Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மாவுக்கு தகுந்த பணியாரம். ஆதார வசனம் வெளிப்படுத்த 2ஆம் அதிகாரம் 23, 24, 25 வசனங்கள். அன்றியும் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் உங்கள் கிரியைகளின் படியே பலனளிப்பேன். உங்கள் மேல் வேறொரு பாரத்தையும் சுமத்த மாட்டேன். உங்களுக்கு உள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டு இருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கும் தனித்தனியாக தன்னை காண்பித்து அந்தந்த சபையின் நிறை குறைகள், அவர்கள் செய்ய வேண்டியது, தான் கொடுக்கும் ரிவார்டு இவைகளை எடுத்து சொன்னார். நாம் யாவரும் ஒரே ஆவியானவரால் தான் நிரப்பப்பட்டிருக்கிறோம். ஒரே பிதாவினால் தான் முன்குறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவின் கல்வாரி பாடுகள், கொட்டிய ரத்தம், இதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டுதான் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். சின்ன பாவி பெரிய பாவி என்றெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் ரட்சிக்கப்பட இயேசுவின் பரிசுத்த ரத்தம் அவசியம். எல்லாம் எல்லாருக்கும் ஒன்றுதான். எல்லாரும் இந்த பூமியில் தான் வாழ்கிறோம். ஒரே இடத்திற்குத்தான் போக போகிறோம். எங்கே வித்தியாசப்படுகிறது என்றால் தேவன் கொடுத்த விசுவாச அளவு. ரோமர் 12:3, உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். அவர் பகிர்ந்து கொடுத்த விசுவாச அளவு வித்தியாசப்படுகிறது. இது அவர் நம்மை கொண்டு என்ன செய்து முடிக்க வேண்டும் இந்த பூமியிலே என்பதற்கு தக்க அளவை கொடுத்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ளார். இதில் சந்தேகம் வரக்கூடாது. சிலருக்கு இந்த விசுவாசத்தை வரமாகவே அளித்துள்ளார். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் 22 விசுவாச வீரர்களை பட்டியலிட்டு காட்டுகிறது. இவர்கள் தங்களுக்கு கொடுத்த விசுவாசத்தை முழுமையாக வெளிப்படுத்தி கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றினவர்கள். அடுத்த வித்தியாசம், நாம் இதை எப்படி வெளிப்படுத்தி பெருக்கி அதில் நிலை நின்று சாதிக்கிறோம் என்பதை பொறுத்தது. அவர் கொடுக்கும் விசுவாச அளவு வித்தியாசம், நாம் இதை எப்படி சாதிக்கிறோம், நாம் நம் விசுவாச கிரியைகளை காட்டுவதில் வித்தியாசம். 5, 2, 1 தாளந்தைகளை பெற்றவர் என்ன செய்தார்கள்? 5 பெற்றவன் 10 ஆக்கினான், 2 பெற்றவன் 4 ஆக்கினான், 1 பெற்றவன் பத்திரமாக வைத்து திருப்பி கொடுத்தான். பெருக்கி கொடுத்தவர்களையே கர்த்தர் மெச்சிக்கொண்டார், உயர்வை கொடுத்தார். திருப்பி கொடுத்தவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தார். ஆம், நாம் அவரிடமிருந்து கிருபை, தயவு, விசுவாசம், தாளந்துகளை பெற்றிருக்கிறோம். எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறார். இதை கொண்டு நாம் பிரச்சனையை மேற்கொண்டு வாழ்ந்து காட்ட வேண்டும். இதுதான் நாம் செய்யும் கிரியை. ரட்சிப்பு பெற்றவுடன் நமது வாழ்வு திருத்துவத்தோடு ஆரம்பமாகிறது, இணைந்து கொண்டது, உலகத்தோடு அல்ல. உலகத்தில் தான் வாழ்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுகிறோம், எல்லா காரியங்களும் உலகத்தோடு தான் தொடர்பு கொண்டு செய்கிறோம்.
எந்த சட்ட அடிப்படையில் என்றால் பரலோக சட்ட திட்டங்களின்படி. தெரியாது என்று சொல்ல முடியாது, வேதம் கையில் இருக்கிறது. ஆவியானவர் உங்கள் இருதயத்தில் வாசம் செய்கிறார். ஒப்பற்ற பொக்கிஷங்களை வைத்துக்கொண்டு கர்த்தர் எனக்கு ஏதும் செய்யவில்லையே என்று சொல்வது நமது அறியாத்தனம். எல்லா விடுதலைக்கும் விலைக்கிரயம் உண்டு. அதுதான் நமது விசுவாச கிரியை. கடனிலிருந்து விடுதலை வேண்டுமா? தீராத வியாதியிலிருந்து விடுதலை வேண்டுமா? வீட்டில் ஒருவருக்கொருவர் சமாதானம் இல்லை, குழப்பம், குற்றப்படுத்துதல், உலகத்தின் நடவடிக்கைகள் மூழ்கிவிட்ட பிள்ளைகள் விடுவிக்கப்பட வேண்டுமா? சகலத்திற்கும் பதில் உண்டு, பரிகாரம் உண்டு, விமோச்சனம் உண்டு. முதல் விலைக்கிரயம் நம்முடைய மனம் புதிதாக வேண்டும். மனம் எங்கேயோ இருக்கக்கூடாது. நாம் ஒரு பக்கம், நம்முடைய மனம் ஒரு பக்கம் இருக்கக்கூடாது. நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே தான் நம் மனம் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரை பார்த்தால் நம் மனமும் கர்த்தரை தான் பார்க்க வேண்டும். ஆசீர்வாதங்கள் வேண்டும், சுகம் நிரந்தரமாக வேண்டும், சமாதானம் வேண்டும். ஆனால் என் மனம் எப்போதும் போலத்தான் இருக்கும் என்றால் எதுவும் நடக்காது. எத்தனை உபவாச கூட்டங்களுக்கு போனாலும் மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின தேவ மனிதர் உங்கள் வீட்டுக்கே வந்து ஜெபித்தாலும் ஒன்று நடக்காது. உங்கள் மனம் ஆவியானவரோடும் தேவ வார்த்தையோடும் இணைந்து செயல்பட வேண்டும். விடுதலை என்பது சுயாதீனத்திற்கு எல்லையை வகுப்பதாகும். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் எல்லையை கொடுத்துள்ளார். எவ்வளோ வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அது உங்கள் வீடு, உங்கள் ஃபுட்டு, உங்கள் வயிறு. இது சுயாதீனம். ஆனால் எல்லை உண்டு. இவ்வளவுதான், இப்படித்தான் என்று நீங்களே செல்ஃப் டிசிப்ளினுக்கு வந்தால் விடுதலை. இதுதான் விளக்கரியம். எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், இது சுயாதீனம் இல்லை, எல்லை உண்டு. இப்படித்தான் என்று வரமுறை வேதத்தில் உண்டு. மரியாதையாக, அது யாராக இருந்தாலும் சரி, வேலைக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. அவர்களை உற்சாகப்படுத்தும்படியாக, உங்கள் அன்பை காட்டும்படியாக நடிக்கக்கூடாது. உங்களது பக்தி அவர்களுக்குள் ஒரு தாக்கம் கொண்டு வரும்படியாக நம்ம பேச்சு இருக்க வேண்டும். இது விளக்கரை, இது எல்லை. குடும்பத்திற்குள்ளேயும் இதே காரியம்தான். அநேக நேரங்களில் மௌனமாக இருப்பது நலம். மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் மாம்சம் இடம் கொடுக்காது. நான் என்ன மன்னிப்பு கேட்குறேன், இப்போ பார்த்தால் நானே கேட்கறது. ஏன் அவங்க கேட்கட்டுமா, நானா தப்பு பண்ணினேன்? இது மாமிசம் கத்தும். இது சுயாதீனம் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று கேட்டு இந்த மாமிசத்தின் சத்தத்தை ஓரம் கட்டிவிட்டு தாழ்மையோடும் தேவன் பார்க்கிறார், கவனிக்கிறார் என்ற நினைப்போடும் தைரியமாக தெளிவாக மன்னிப்பு கேட்பது இது விளக்கரையும். முடியாதுதான், முடியாது செய்வதுதான் விளக்கரையும். இது மாபெரும் விடுதலையை கொண்டு வருகிறது. எல்லையை மீறி செயல்பட்டால் சுயாதீனம். உங்கள் கையில் எவ்வளவு பணம் இருக்கிறதோ அதுதான் உங்கள் எல்லை. அதை மீறி செயல்பட்டால் கடன். எல்லையை அறிந்து மாமிசத்தை அடக்கி தேவனுக்கு கீழ்ப்படிந்து வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டால் இது விளக்கரை.
இதன் மதிப்பு அளவற்றது என்பதை நீங்கள் ஒவ்வொரு முறை கீழ்ப்படியும் போது ஆவியானவர் உணர்த்துவார், உற்சாகப்படுத்துவார், மேற்கொண்டு விலைக்கிரயம் செலுத்த கிருபை அளிப்பார். கண்கள் காண ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி இவள் இவள் விலைக்கிரயம் செலுத்தினவர்கள், கொடுத்ததை பெருக்கி கொடுத்தவர்கள் என்பதை காட்டவே காட்டவே காட்டுவார். விலைக்கிரயம் என்றது பயப்பட வேண்டாம். மனதிற்கு பயிற்சி அளித்து உங்களுக்கு கீழே கொண்டு வந்து விடுதலாகும். மனம் உங்களது எஜமானனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க நீங்கள் தான் எல்லாவற்றுக்கும் எஜமானனாக இருக்க வேண்டும். ஜெபிக்கலாம். பூர்வ எல்லைக்குரிய மாற்றாதே என்கிற வேத வாக்கியத்திற்கு இணங்க நீர் வகுத்த எல்லைக்குள் நீர் விரும்புகிற வண்ணம் வாழ்வதே நாங்கள் செலுத்தும் விலைக்கிரயம் என்பதை கண்டோம். தினமும் எங்கள் மனதை புதிதாக்கி மறுரூபமாக்கி நாங்கள் சொல்வதை கேட்டு அடங்கி செய்ய பயிற்றுவிக்க உமது கிருபையும் உதவியும் தேவை தகப்பனே. தாரும், நிறைவாக தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.